என்று சொல்லுகிறார் ஏரியல் என்கின்ற அறிஞர் பெருமகனார். அறிஞர் பெர்னார்ட் ஷா திருக்குறளை பார்த்து பார்த்து வியந்தவர். அவருக்காக லண்டன் வீக்கிலியில் ஒரு கார்ட்டூன் படமே போட்டார்கள். அவருக்கு பிடித்த குறள் கொல்லான் புலாலை மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும் என்பது அவருக்கு பிடித்த குறள். லண்டன் வீக்கிலிலே பெர்னார்ட் ஷா படம், அதற்கு கீழே சிறு சிறு பறவைகள் விலங்குகள் அவருடைய ஏக்கத்தோடு பார்க்கின்றன. அந்த படத்தின் கீழே இந்த குறள், கொல்லான் புலாலை மறுத்தானே எல்லா உயிரும் கைகூப்பி தொழும் என்பது அந்த படத்தின் கீழே. இதை பல ஆண்டுகளுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் சங்கர்ஸ் வீக்கிலியிலே கார்ட்டூனாக போட்டார்கள். இப்படி அவர்கள் தமிழுக்காக அவர்கள் அவர்கள் செய்ததெல்லாம் தான். எல்லிசை போல ஒரு தமிழறிஞர் முப்பத்தி ஒன்பது வயதிலே நாம் இழந்து விட்டோம். வடமொழிக்கு நிகராக தமிழை உயர்த்தி சொன்னவர் கால்டுவெல்லுக்கு முன்னர் எல்லிஸ் தான். திராவிட சான்று, திராவிடியன் கின்ஷிப் போன்ற நூல்களை எல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். இப்படி இந்த மூன்று கட்டுரைகளுமே இந்த செம்மொழி தமிழ் மாநாட்டிலே நமக்கு புதிய வரவுகள், புதிய பதிவு பதிவுகள், புதிய நல்வரவுகள், இவற்றையெல்லாம் நாம் இன்னும் சீர்தூக்கி பார்ப்பதற்கு இங்கே பேரறிஞர்கள் பலர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த பதிப்பியலிலே மூத்த தமிழறிஞராக விளங்குகின்ற ஒருவர் இங்கே வந்திருக்கிறார். ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் பதிப்பு கலை என்கின்ற ஒரு நூலையும் மூலவாட திறனாய்வியல் என்ற ஒரு நூலையும் மதுரை பல்கலைக்கழகத்திலே பணியாற்றிய டாக்டர் ஆ விநாயகமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். பதிப்பு பற்றி மிக பழைய காலத்திலேயே இளைய தலைமுறைக்கு அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். அவர்கள் பதிப்பு கலையிலே ஈடுபட்டவர்கள். சுப்ர நாகராஜன் அவர்கள் தண்டபாணி சாமிகளுடைய அவர் ஏறத்தாழ ஒரு லட்சம் கவிதைகளை ஏடுகளிலே வடித்தவர் தண்டபாணி சுவாமிகள், தவத்திரு தண்டபாணி சுவாமிகள். இப்படி பலரும் தமிழுக்கு செய்த பணியை செய்ததை நாம் நினைந்து பார்க்க வேண்டும். இந்த மூன்று கட்டுரைகளும் நம்முடைய Tamil வளத்திற்கு உண்மையிலேயே மிகுந்த வளமானவை. அந்த தொல்காப்பிய நன்னூல் என்கின்ற ஒரு நூலுக்கு அஷ்டாவதானம் சபாபதி முதலியார் மிக அருமையான ஒரு பாயிரம் தந்திருக்கிறார். தொல்காப்பிய நன்னூலை பற்றி ஜாய்ஸ் சாமுவேல் பிள்ளையை பற்றி அவர் பேசும்போது எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் கட்டுரையிலே சொல்லியது பங்களிப்பு என்பதை விட மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் சொல்லியது போல அது கிறித்தவம் தந்த Tamil. அந்த கிறித்தவம் தந்த Tamil, சமணம் தந்த Tamil, பௌத்தம் தந்த Tamil, சைவம் தந்த Tamil என்பது போல சமயந்தோறும் நின்ற தையலாக Tamil விளங்குவதைத்தான் இந்த அமர்வு நமக்கு காட்டியிருக்கிறது. மூன்று பேரறிஞர்களும் முத்தாய்ப்பாக பல செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். சுவடியியல் என்பது அவ்வளவு எளிமையானதல்ல.
பதிப்பியல் என்பதும் அவ்வளவு எளிமையானதல்ல. பிட்வீன் the lines என்ற ஒரு ஆங்கில நூல், பழைய காலத்தில் இருந்த எழுத்துக்களை எப்படி நூலாக்குவது என்பது. ஒரு பக்கத்தில் பழைய நூலினுடைய போட்டோ அப்படியே எடுத்து போட்டிருக்கிறார்கள், இன்னொரு பக்கத்திலே அதனுடைய வடிவம். அதற்கு பெயர், அந்த நூலினுடைய பெயர் பிட்வீன் பிட்வீன் the lines என்பது. கடினமாக உழைத்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள். எனக்கு ஒரே ஒரு பாடல் தான் நினைவுக்கு வருகிறது, அதை சொல்லி நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். ஏடு படித்தல் என்பது மிகப்பெரிய ஒரு கலை. அந்த கலை எல்லோருக்கும் ஏடு படித்தல் இயலாது. அதற்கு தக்க நற்பயிற்சி பெரிதும் உழைத்து பெறுதல் வேண்டும். இவர்கள் சொன்ன எல்லா கருத்துக்களும் இந்த கவிதையிலே வந்துவிடும். செல்லும் பூச்சியும் ஏட்டை சிதைக்கும், ஏடுகள் ஒடிந்தும் கிடிந்தும் இருக்கும், மெய்யெழுத்துக்கள் புள்ளி எய்தா, ஒற்றை கொம்பும் சுழியின் கொம்பும் வேறுபாடின்றி ஒத்து விளங்கும், காலும் ரகரமும் ஒன்றே போலும், வேறுபாடு இருக்காது. அவர்கள் சொன்னார்கள் இந்த வடிவத்தை பற்றி எல்லாம் சொல்லும் போது. பகர அகரம் நிகருறத் திகழும், பாவுக்கு யாவுக்கும் வித்தியாசம் தெரியாது. கச காசா தா நா ரா என்பது வசதியாய் மாறி ஒன்றன் இடத்தை மற்றொன்று கவரும். எழுதுவோர் பல பல பிழைகளை புரிவர், பக்கங்கள் பல பல மாறி கிடக்கும், சீரும் தளையும் செய்யுள் வடிவம் சரிவரத் தெரியா, வரிகள் விடுபடும். உவேசா அவர்கள் இந்த பஞ்ச நமஷ்டிக்காகப்பட்ட பாடு அவருக்குத்தான் தெரியும். அது சைவமா வைணவமா என்று சொல்லி இறுதியிலே சமணத்தினுடைய வெற்றியாக அதை கருதுகிறார். அந்த உதிர்ந்த மலர்கள் போன்ற கட்டுரை நூல்கள் எல்லாம் நாம் படிக்க வேண்டும். இத்தகு நிலைகளால் எத்தனையோ பல குழப்பமும் கலக்கமும் விளைத்து நிற்கும். தொன்று மொழிங்கிறது சுவடியில் இருக்கும். பெயர்த்து எழுதுபவர் அந்த தொன்மையை விட்டு விட்டு தோன்று மொழின்னு எழுதுவார். தொன்று மொழி அந்த தோன்று மொழியாகும். எதிர்பங்கம் அச்சோ எதிர்பங்கம், யவ மத்திவம் எழிற்பெருஞ்சொல்தான், பவ மத்திவம் என பண்பிற்பிறழும். அரிய வழக்கு ஆரிய வழக்காக மாறும். போரவை மாறி போர்வையாகும். தகர சகரம் குறிக்கும் தச்சகரம் தசக்கரமாகி தரங்கெட்டு நிற்கும். இப்படியெல்லாம் இருந்து பதிப்பிக்கிற பணி, பதிப்பாசிரியர்கள் பணி பெரிய பெரிது பெரிது என்று எழுதுகிறார் நாரா முருகவேள். மகாவித்வான் மேவி வேணுகோபால பிள்ளையினுடைய விழாவை கொண்டாடும் போது எழுதுகிறார். கட்டுரை வழங்கியவருக்கு நன்றி. இங்கு திரளாக கூடியிருந்த உங்களுக்கு நன்றி. வணக்கம்.